இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்தின் மூன்றாம் சனிக்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நம்பிக்கையோடு தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு நம்முடைய தாயிடம் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் இறந்து மோட்சத்திற்கு சென்றார். மோட்சத்திற்கு செல்கின்ற வழியிலே பேதுரு அந்த பெண்ணுடைய கணக்கை பார்க்கின்றார். அவர் ஒரு நாட்களுக்கு முன்பாகவே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஆகையால் பேதுரு அந்த பெண்ணை பார்த்து, அம்மா, இன்னும் ஒரு நாள் நீ பூமியில் இருந்திருக்க வேண்டும், ஏதோ ஒரு தவறுதலாக நீ வந்துவிட்டாய், ஆகையால் உனக்கு பிடித்தமான நாள் எந்த நாளோ அதை தேர்வு செய்து நீர் மண்ணுலகத்திற்கு செல் என்று கூறினாராம். அந்த பெண்ணும் மண்ணுலகத்திற்கு வந்தார். அவர் தன்னுடைய 30வது பிறந்த நாளை மிக சிறப்பான விதத்துல சொந்த பந்தங்களோடும் நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் மிக சிறப்பாக கொண்டாடினார். எத்தனையோ நபர்கள் அவருக்கு பரிசு பொருட்கள் கொடுத்தார்கள், அவரை புகழ்ந்து பேசினார்கள், நல்ல அருமையான விருந்து. ஆகையால் அந்த நாளை தேர்வு செய்து அந்த பெண்மணி சென்றார் மண்ணுலகிற்கு. அங்கு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் அத்தனை பேரையும் பார்த்து கூறினார், வாழ்க்கை ஒரு அற்புதமானது, நீங்கள் இதை வாழ வேண்டும் என்றெல்லாம் பலவாறு பேச அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு யாரும் இல்லை, அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. சோகத்தோடு மீண்டும் ராயப்பரிடம் திரும்பி வந்தார். ஐயா ராயப்பரே, நான் வாழ்வு அற்புதமானது, அழகானது, இதை அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் நான் கூறி என்னுடைய வார்த்தையை யாரும் கேட்கவில்லை என்று வருத்தத்தோடு கூறினாராம். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, வாழ்க்கை வாழ்வதற்காகவே இந்த நிலை வாழ்வை கொடுக்கக்கூடிய அந்த உணவு நான் தான் என்று ஆண்டவர் கூறிய உடனே சீடர்களுக்கு மத்தியிலே வெறுப்பும் கசப்பும் முணுமுணுப்பும் ஏற்பட்டது. ஆகையால் ஆண்டவரை பின்பற்றிய எத்தனையோ சீடர்கள் அவரை விட்டு சென்று விட்டார்கள். அப்போது சீடர்களை பார்த்து கூறுகிறார், என்னை காட்டிக் கொடுப்பவன் யார் என்றும் என்னை மறுதளிப்பவன் யார் என்றும் கூட எனக்கு தெரியும் என்றெல்லாம் கூற ராயப்பரை பார்த்து மற்ற சீடர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கின்றார், நீங்களும் என்னை விட்டு பிரிந்து விடுவீர்களா என்று. அதற்கு ராயப்பர் அருமையான விதத்தில் கூறுகிறார், வாழ்வுதரும் வார்த்தை உம்மிடமன்றோ உள்ளன, நாங்கள் யாரிடம் செல்வோம் இறைவா என்று கூறினாராம். ஆம் பிரியமான சகோதர சொல்லை, இதைத்தான் அடிக்கடி நாம் அருமையான பாடல் வழியாக, யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா. அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா. பிரியமான சகோதர சகோதரி, வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம் ஒன்றோ உள்ளன, நாங்கள் யாரிடம் செல்வோம்? யார் உம்மை விட்டு பிரிந்தாலும் நாங்கள் உம்மை விட்டு பிரிய மாட்டோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீதான் நிலையானவர், உறுதியானவர், இதோ ஆவிக்குரியவர் என்று ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் ராயப்பரோடு அந்த 12 சீடர்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று நிலைவாழ்வை அளிக்கக்கூடிய அந்த உன்னத கடவுளுடைய அந்த நற்கருணை கொண்டாட்டத்திலே நாம் பங்கேற்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளில வாழ்க்கை வாழ்வதற்காக, புலம்புவதற்காக அல்ல, எதிர்மறை சிந்தனையோடு வாழ்வதற்காக அல்ல, அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளையும் குற்றங்களையும் அடிக்கடி சொல்லி காண்பிப்பதற்காக அல்ல, மாறாக அத்தனையும் கடந்து இறையருள் பெற்றவளாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அன்று ராயப்பர் கூறியது போல, இந்த அழிந்து போகும் உணவிற்காக அல்ல, இதோ இந்த உலகத்தில் நாங்கள் அலக்களிக்கப்பட்டாலும் ஆண்டவரே நீர்தான் எங்களுக்கு ஆறுதல், நீர்தான் எங்களுக்கு தேறுதல் என்று சொல்லக்கூடிய மக்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று சனிக்கிழமை அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த தாயின் வழியாக பல ஆலயங்கள்ல திருத்தலங்கள்ல இந்த தாய் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ மக்கள் சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திலும் கூட நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். நன்றி அன்னையே, எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசும். நீ இன்றி வெற்றிகளை, நீ இருக்க தோல்வி என்ற தாரக மந்திரத்தோடு நாங்கள் வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து, தாயே அம்மா, எங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனையும் இழிவும் இன்னல்களிலிருந்தும் எங்களையும் குடும்பத்தாரை பாதுகாத்து வழிநடத்தி வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.